வணக்கங்க. தேங்காய் பால் சாதம் செய்யலாமா? இதுக்கு சாப்பாட்டு அரிசி ஒன்றரை கப் ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் மூணு பெரிய வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா கொத்தமல்லி, ஒன்றரை கப் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தென் குக்கரில் கீயும் ஆயிலும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஸ்க்ரீனில் காட்டுற எல்லா ஸ்பைசஸையும் ஆட் பண்ணிவிட்டு நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் அதுக்கு தேவையான சால்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கீறி வச்ச பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நீளமாக நறுக்கி வச்ச ஒரே ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வெந்ததுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒன்றரை கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தேங்காய் பால், ஒன்றரை கப் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சால்ட் ஆட் பண்ணி குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு பார்த்தா தண்ணி நல்லா கொதிச்சு வந்திருக்கும். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை வாட்டர் எல்லாம் ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு அந்த அரிசியை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான சால்ட் அண்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் கீயை ஆட் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்குனீங்கன்னா நம்மளோட சூப்பரான தேங்காய் பால் சாதம் ரெடிங்க. இதோட வாழைக்காய் ஃப்ரை செம காம்பினேஷனுங்க. ரெசிபி வேணால் கமெண்ட் பண்ணுங்கள்.